எதிர்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, பிளஸ் பாஜகவும் சரி, எல்லாருமே விஜய்க்கு வந்து எதிர்வினை ஆத்திட்டே இருக்காங்க. எதுக்கும் கலங்காத மனுஷன் அந்த மாநாட்டுல அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னு கலங்கிட்டாரு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் ஃபேமிலி மேல ஒரு மதிப்பு இருக்கு. சீமான் கூட தான் பாருங்க, மணிக்கணக்கா பேசுறாரு. இது வரைக்கும் ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்காரா? ஒரே ஒரு மனுஷன் அவருக்காக தான். அப்ப வந்து 1000 பேரால வெறுக்கப்பட்ட விஜய் இன்னைக்கு மில்லியன் பீப்புள்ஸால ரசிக்கப்படுறாரு. வீக்கெண்ட்ல வருது, கூட்டம் பயங்கரமா கூட்டிட போகுதுன்றதுக்காக டேட்டை தள்ளி வச்சாங்க.
ஹாய்.
ஹாய்.
உங்க நேம்?
நேம் வேணாம்.
நேம் வேண்டாமா? சரி, ஓகே. இப்போ நேற்று வந்துட்டு விஜயோட ரெண்டாவது மாநாடு மதுரையில் நடந்துச்சு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, விஜயோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் மாநாட்டுல எல்லாரும் சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் மாநாடு அதனால தான் விஜய்க்கு வந்து அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்ட்டு. ரெண்டாவது மாநாடுக்கு அதை விட அதிகமாக கூட்டம் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 14 லட்சம் பேர் அந்த இதுக்காக வந்திருக்காங்க. ஸோ வந்து ஒரு எந்த ஒரு 75 வருஷமா அரசியல் இங்கே நடக்குது. அவங்களால கூட 200 ரூபா, 500 ரூபா ப்ளஸ் பிரியாணிலாம் போட்டு தான் கூட்டிட்டு வர முடியும் கூட்டத்தை. ஆனால் விஜய் ஒருத்தரால் மட்டும்தான் எதுவுமே இல்லாமல், கேஸ்ட் இல்லாமல், காசுக்காக இல்லாமல் அவருக்காக மக்கள் வந்திருக்காங்க. அதுவும் வந்து முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அது ஒரு திருவிழா மாதிரி அங்கே அது ஏதோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அந்த இடமே மாறிடுச்சு. அந்த கூகுளெல்லாம் அந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து விஜய் அவர்களோட இதுதான். ஸோ அவரோட ரெண்டாவது மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசின அந்த பேச்சு இன்னைக்கு வரைக்கும் அரசியல் தலைவர்கள்லாம் வந்து அவருக்கு வந்து எதிர்வினை ஆட்டுறாங்க. ஆக்சுவலாக இங்க எதிர்க்கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்கும் அது வந்து நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் அவருக்கு எதிர்வினையாட்டுறாங்க. ஸோ அப்போ யார் எதிர்க்கட்சியாக இருக்காங்கன்னா அது நம்மளோட விஜய் அவர்கள் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா போன மாநாட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் கிட்ட பேசியிருப்பாங்க. ஆனால் இந்த மாநாட்டில் 32 தான், 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் தான் பேசியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு நல்ல அரசியல் என்றது எப்படின்னா மணிக்கணக்கா பேசுறது அரசியல் கிடையாது. அவங்க பேசுனதை மணிக்கணக்கா பேச வைக்கிறது தான் அரசியல். அது வந்து விஜய் அவர்கள் வந்து கரெக்டா பண்ணியிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியும் சரி, ஆளுங்கட்சியும் சரி, ப்ளஸ் பாஜகவும் சரி, எல்லாருமே விஜய்க்கு வந்து எதிர்வினை ஆத்திட்டே இருக்காங்க. ஏன்னா அவர் மேல இருக்க பயத்தினால தான் இப்போ அவங்க எல்லாருமே அவருக்கு எதிர்வினை ஆட்டுறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து அவங்க பயந்துட்டாங்க. அதுக்காக தான் விஜய்க்கு வந்து எதிர்வினை ஆட்டுறாங்க. ஒரு எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் ஏற்படாத இன்னல்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு நடந்திருக்கு. ஏன்னா ஒரு மாநாடு தேதி வந்து 25ஆம் தேதி அறிவிச்சாங்க. ஆனால் அது என்ன பண்ணாங்க, வீக்கெண்ட்ல வருது, கூட்டம் பயங்கரமா கூட்டிட போகுதுன்றதுக்காக டேட்டை தள்ளி வச்சாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, நல்லா இருந்த ரோட்டை வந்து பள்ளம் தோண்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வர தொண்டர்கள் கிட்ட நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டாங்க. வண்டி வந்து அலோவ் பண்ணல, சேருக்கு வந்து அலோவ் பண்ணாம இது பண்ணாங்க. ஸோ நிறைய பிரச்சனையை வந்து பண்ணிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி எதுக்கும் கலங்காத மனுஷன் அந்த மாநாட்டில் அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னே கலங்கிட்டாரு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 40 நிமிஷம் பேசுகிறோமா, 1 ஹவர் சீமான் கூட தான் பாருங்க மணிக்கணக்காக பேசுறாரு. இது வரைக்கும் ஒரு தொகுதியில ஜெயிச்சிருக்காரா? ஒரு கவுன்சிலரா வின் பண்ணியிருக்காரா? இல்ல. ஆனா விஜய்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் கூடியிருக்காங்க, அவருக்காக முன்னாடி நாள் வந்திருக்காங்க. பிளஸ் அன்னைக்கு வெயில்ல அவ்வளோ வெயில்ல வந்து அவருக்காக வந்திருக்காங்கன்னா ஒரே ஒரு மனுஷன் அவருக்காக தான். அப்ப வந்து 1000 பேரால வெறுக்கப்பட்ட விஜய் இன்னைக்கு மில்லியன் பீப்புள்ஸால ரசிக்கப்படுறாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இதுக்கு முன்னாடி பேசின விஜய் சார் வந்துட்டு இதுக்கு முன்னாடி பேசின மாநாட்டுல எல்லாம் வந்துட்டு விஜயகாந்த் அப்படின்ற ஒரு நேம் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ நேத்து நடந்த மாநாட்டில் அவரோட தம்பினா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட விஜயகாந்தோட சின்ன வயசு பட, அதாவது விஜயகாந்த் நடித்த படத்தில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. விஜயோட அப்பா தான் சந்திரசேகர், அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் விஜயகாந்த் சின்ன வயசுல நடித்தது யாருன்னா நம்ம விஜய் தான் அவருக்கு வந்து சின்ன பையனாக நடிச்சிருக்காரு. ஸோ அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, ஓகேங்களா? அதே மாதிரி அவரோட செந்தூர பாண்டி விஜய் வச்சுலாம் வந்து யாருமே வந்து நான் விஜய்க்கு வந்து நான் டைரக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய டைரக்டர் வந்து புறக்கணிச்சாங்க. அப்போ வந்து சந்திரசேகர் சார் வந்து கால் பண்ணி விஜயகாந்த் கிட்ட ஒரு கேட்டதுக்கு தாராளமா நான் ஃப்ரீயாவே பண்ணி தரேன்னு சொல்லி விஜயகாந்த் அவர்கள் வந்து செந்தூர பாண்டி படத்துல விஜய்க்கு வந்து இது பண்ணியிருக்காரு, அண்ணனா நடிச்சிருக்காரு. அந்த பாசம் அப்படியே அவங்களுக்கு அந்த பிணைப்பு இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் மேல விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு தனி மதிப்பு இருக்கு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் ஃபேமிலி மேல ஒரு மதிப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவங்களோட இறந்தப்ப உடனே வந்து போயிட்டு கண் கலங்கி அங்கே நின்னாரு, இதுவானு. ஸோ அதனால வந்து அது மட்டும் இல்லாமல் அங்கே நடந்த மாநாடு வந்து மதுரைக்கு சொந்தக்கார் யாருன்னா விஜயகாந்த் தான். ஸோ அந்த மண்ணில் விஜயகாந்தை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காகவும் அவர் எங்கள் அண்ணன்றதுக்காகவும் ஒரு அரசியல் தலைவராக அவர் இது பண்ணியிருக்காரு. மேபி வந்து தேதிமுக கூட அவங்க கூட கூட்டணி வைக்கலாம். ஏன்னா போன வாரம் வந்து எங்கள் வீட்டுக்கார் பேர் யூஸ் பண்ணால் என்கிட்ட வந்து கேட்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ விஜய் எங்கள் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி வந்து அவர் சொன்னார்ல அந்த மாநாட்டிலேயே, என்னடா இவன் கூட யாரும் இன்னும் கூட்டணி வைக்கல, அந்த இதுலயே சஸ்பென்ஸ்லயே இருங்கன்னு சொல்லியிருக்காருல. ஸோ மேபி அவர் காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலாம், விஜயகாந்த் கூட கூட கூட்டணி வைக்கலாம், மறைமுகமாக பேச்சு போகலாம். ஸோ அதனால வந்து அது நல்ல விஷயம் தான். எப்பயுமே நன்றி மறக்காம ஒரு ஸ்டேஜில் ஏறி என் அண்ணன் அப்படின்னு சொல்ற எல்லாருமே விஜய் வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு கொண்டாடுறாங்க. அவர் வந்து விஜயகாந்தை வந்து அண்ணன் கொண்டாடுறாரு. அது வந்து பாராட்டத்தக்க விஷயம் தான்.
ஓகே, இப்போ அவங்க வந்துட்டு விஜய் சார் வந்துட்டு நிறைய கொள்கையெல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுல எது ரொம்ப மிக சிறந்த கொள்கைன்னு நீங்க பாக்குறீங்க?
நிறைய பேர் சொல்றாங்க விஜயோட அவங்களோட இதுக்கு வந்து கொள்கையே இல்லை, எங்க ஒரு கொள்கை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரசிகர்களையும் அவங்களோட தொண்டர்களையும் கேட்குறாங்க. கொள்கைன்னா என்ன? மக்களுக்கு நல்லது செய்யறது, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, அதுதான் கொள்கை.
பிறப்பால எல்லாருமே அதான் எல்லாருமே ஒண்ணுன்றது சமமா பார்க்கணுன்றது தான் கொள்கை. அதை வந்து விஜய் அவர்கள் வந்து இது பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட கொள்கை தலைவர்களா பார்த்தா எந்த ஒரு நம்ம இந்திய அரசியலில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தலைவருமே இரண்டு பெண்மணிகளை வந்து கொள்கை தலைவர்களா அறிவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் அவங்களையும் அஞ்சலி அம்மாவையும் அவங்களையும் வந்து கொள்கை தலைவராக இது பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்றது வந்து விஜயோட கொள்கையாக இருக்குது. ஸோ அவரோட கொள்கை வந்து இதுக்கு மேலே வந்து பயங்கரமாக இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நான் வந்து உங்களுக்கு தாய் மாமனா இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கொள்கையெல்லாம் அவர்கிட்ட இருக்கு. கொள்கை இல்லாதவங்க தான் கொள்கையை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. கொள்கை இருக்கவங்க நான் இப்படி தான் அப்படின்ட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க.